அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த ARIVOM AANMEEGAM என்ற ஜோதிட சேனலில் நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ சிம்ம ராசி அப்படின்றப்போ இது வந்து சூரிய பகவானோட வீடு. ஸோ அது மட்டும் இல்லாத இந்த சனிப்பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இது வரைக்கும் வந்து கண்டகச்சனி, அதாவது சிம்ம ராசின்றப்போ இவங்க ராசிக்கு ஏழாம் இடமான கும்ப ராசியில் வந்து இது வரைக்கும் சனி பகவான் பயிற்சி செய்திருந்தார். ஸோ அந்த பயிற்சி காலங்கள் வந்து இவர் வந்து கண்டகச்சனியாக வந்து அவர் பலன்களை கொடுத்துருந்தார். இப்போ அடுத்தபடியாக இந்த கும்ப ராசியிலேருந்து இந்த சனி பகவான் வந்து இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா மீன ராசிக்கு போகிறார். ஸோ அந்த மீன ராசி வந்து இது குரு பகவானோட வீடு. அது மட்டும் இல்லாத இந்த மீன ராசி வந்து இந்த சிம்ம ராசிக்கு எட்டாவது வீடாக வருது. ஸோ அப்படி பார்க்கச்சே வந்து இந்த சிம்ம ராசிக்கு வந்து இப்போ சனி பகவான் வந்து அஷ்டம சனியாக வந்து வேலை செய்வார் நம்ம சொல்லலாம். பொதுவாகவே அஷ்டம சனி அப்படின்னு நம்ம சொல்லச்சே வந்து எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஏழரை சனிக்கு அடுத்தபடியாக எல்லாம் பயப்படுறது, ஜென்ம சனிக்கு அடுத்தபடியாக பயப்படுறது எல்லாம் பார்த்தா இந்த அஷ்டம சனிக்கு பயப்படுவாங்க. ஏன்னா அதில் வந்து இதுக்கு இணையான பல இணையான நன்மைகள் தீமைகள் அதிகமாக நடக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் அதுவும் சிம்ம ராசி அப்படின்றப்போ சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் ஏற்கனவே இரண்டு பகை கிரகங்களாக இருக்கிறதுனால நன்மைகளை விட தீமைகளே அதிகமாக நடக்கும்ன்ற ஒரு பக்கம் நம்ம சொன்னாலும், ஆனால் அதுலேயும் ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த சனி பகவான் வந்து இப்போ பயிற்சியாக போகிற ராசி வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானோட வீடு. ஸோ குரு பகவானோட மீன ராசி வந்து குரு பகவானோட வீடு. ஸோ அப்போ குரு பகவானோட வீட்டில் இருந்து பண்ணுறதுனால இந்த ராசி பயிற்சியை பலன்களை அவர் தருவதனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு குருவுக்கும் சிறு சூரியனுக்கும் வந்து நட்பு கிரகங்கள். ஸோ அப்படி பார்க்கச்சே ரெண்டுமே வந்து தலைமை கிரகங்கள் வேறு. ஸோ அப்படி பார்க்கச்சே வந்து இவர்களுக்கு வந்து தீமைகள் அதிகமாக நடந்தாலும் நன்மைகளும் கூட நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சி சதவீதம் எழுபத்தஞ்சு வீத சதவீதம் தீமைகள் நடந்தாலும் இருபத்தஞ்சி சதவீத நன்மைகள் இவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. ஸோ அதனால் இந்த சனி பெயர்ச்சின்றப்போ அந்த சுனி சனி சனி பகவான் வந்து மீன ராசிக்கு வரப்போ அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் வந்த உடனே பார்த்திங்கன்னா உடனே வந்து வக்ர சனியாக வேற மாறுறாரு. ஸோ அதாவது இந்த மே மாதம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆரம்பித்தாலும் மா ஜூலை மாதம் ஏழாம் தேதி போல் பார்த்திங்க அப்படின்னா சனி பகவான் வந்து வக்ரகதியாக வர்றார். ஸோ ஜூலையிலேருந்து நவம்பர் வரைக்கும் அவர் வந்து வக்ரகதியில் இருக்கிறதுனால அப்போ வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு இதுவாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். நான் அதுக்கப்புறம் நவம்பருக்கு அப்புறம் திரும்பி வக்ர நிவர்த்தி ஆகி திரும்பி போயிடுறாரு இல்லையா? ஸோ அப்படி பார்க்கச்ச வந்து அதுக்கப்புறம் வந்து இவர்களுக்கு தடைகள், தாமதங்கள் நிறைய, பிரச்சனைகள் நிறைய இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுவும் இல்லாத அஷ்டம சனி அப்படின்றப்போ வந்து எ எட்டாம் பாவகம் அப்படின்னு நம்ம பொதுவாக சொன்னாலே வந்து கூட அது வந்து ஆயுள் பாவகம் நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து கண்டங்கள், விபத்துக்கள்லாம் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இந்த சனி பெயர்ச்சி அப்போது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு தாரக மந்திரம் எதுன்னு நம்ம சொன்னோன்னா அமைதி, பொறுமை, மௌனம், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் இருந்தாலே இவர்களுக்கு மேலும் ஒரு நன்மைகள் அதிகமாக கிடைக்கணும், நம்ம தீமைகள் குறையும்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத இவர்கள் வந்து குறிப்பாக வந்து அந்த கடைநிலை ஊழியர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து இவர்கள் வந்து என்ன பண்ண அந்த கடைநிலை ஊழியர்களை வந்து தனக்கு கீழே இருக்கவங்கள வந்து திட்டாத பெரிய மாதிரி, அதேமாதிரி பெரியவர்கள், வயதானவர்கள், இவர்களை வந்து ஊனமுற்றவர்கள், இவர்கள்லாம் யாரையும் வந்து நிந்திக்காமல் இருந்தாலே வந்து இவர்களுக்கு வந்து சனி பகவான் நன்மையை செய்வாருங்க, தீமையை செய்ய மாட்டார். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் இவங்க பொறுமை, நிதானம் இதுதான் இவங்களோட தாரக மந்திரமாக இருக்குன்னு நம்ம சொன்ன முன்னாடி அதுதான். ஏன்னா இந்த அஷ்டம சனி அப்படின்றப்போ வந்து பல விதத்தில் வந்து இவர்களுக்கு சிக்கலை உண்டாக்கும். பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதனால் வீ இவங்களே வாய் கொடுத்து மாட்டுக்க வேண்டிய சூழ்நிலையில் கூட உருவாகும். ஸோ அதில் பேச்சில் இவங்க வந்து அதிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. உத்தியோகத்துலேயும் வந்து நிறைய சில தடைகள், தாமதங்கள் இருக்கும். மேலே மேலே மேலதிகாரி கூடவோ அல்லது கீழே இருக்கிறவர்கள் கூட வந்து ஒரு க கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அதனால் எந்த ஒரு இது செய்தாலும் நிதானமாக செய்யணும். யாரையும் வந்து கோவப்படக்கூடாது. கோவத்தை ஃபுல்லாக குறைச்சிடணும். ஈகோவை விட்டுறணும். அவங்க விட்டுட்டாங்க அப்படின்னா இறங்கி போயிட்டு எதுவாக இருந்தாலும் சரின்னு சொல்லி பொறுமையாக இருந்து செய்ய செய்ய ஆரம்பித்தாங்க அப்படின்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் இவங்களுக்கு இயற்கையாகவே குறையும்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால் அதே மாதிரி தி ஒரு சில தடைகள், தாமதங்கள், பேசி திருமணத்தில் ஒரு சில தடைகள் இருக்கலாம். ஆனால் அது வந்து இவங்களுக்கு வந்து தடைகள் கொடுத்தாலும் அது வந்து பிற்காலத்தில் வந்து ஒரு அது அதே இடத்துல வந்து ஒரு முடிகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு கூட சொல்லலாம். அதனால் இந்த சனிப்பெயர்ச்சி வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு அனுபவம், படிப்பினையும் நான் தரும் ஒரு காலமாகவும் இந்த காலம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் வந்து சொல்லணும்னா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த அஷ்டம சனியானது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா இவங்களோட டெபாசிட்டை பொறுத்து தான் இவங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது இது வரைக்கும் இவர்கள் நன்மைகள் என்ன என்ன எந்த விதத்தில் இவங்க நன்மைகள் அதிகமாக செய்திருக்காங்களா இல்லை தீமைகள் அதிகமாக செய்திருக்காங்களா அப்படின்றத பொறுத்தே வந்து இந்த அஷ்டம சனியாவது இவர்களுக்கு வேலை செய்யும்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து இவங்க இவங்களோட அவங்களோட சுய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த ராசியில் இருக்காரோ அது எந்த பாவகமாக வருதோ அந்த காரகத்துவங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அந்த அதிபதி, அந்த ராசி அதிபதி யாரோ அவர் எந்த வீட்டில் இருக்கார் அதுக்கேற்ற மாதிரி வந்து இவர்களுக்கு பிரச்சனைகள், உறவுகளால் உறவுகள் பாதிப்புகள், அந்த பாவகம் என்ன அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளே வந்து இவங்களுக்கு அதிகமாக நடக்கும்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதனால் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களை இவங்க வந்து பொறு பொறுமையாக இருக்கிறது மேலும் சால சிறந்ததுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது எந்த ஒரு விதத்துலையும் வந்து நிதானமாக ஹேண்டில் பண்ணும். பண பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் வந்துட்டு உத்தியோ ஆரோக்கியத்துலேயும் வந்து இவங்க அதிக கவனமாக இருக்கணும். ஏன்னா மெயினாக வண்டி வாகனத்தில் போகிறாங்க அப்படின்னா பிரயாணங்களில் கவனம் தேவை. அப்படி கவனமாக போனாங்க அப்படின்னா வந்து விபத்துக்கள் கண்டங்களை தவிர்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் வந்து அதிக அக்கறமாக இருக்க எடுக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வரும். இது இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு வந்து இப்போ அந்த நாள்பட்ட வியாதிகள்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ஸோ அதை மாதிரிலாம் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து உடல் ஆரோக்கியத்துலேயும் இவங்க அதிக கவனத்தோடு இருக்கணும்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து லைஃப் பார்ட்னர்ஸுக்கும் வந்து இவங்க கொஞ்சம் அதிக கவனம் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா வந்து எட்டாம் இடம் அப்படின்னு எட்டாவதுன்னு பார்க்கச்ச வந்து அது வந்து கலத்துறதுக்கு மாங்கல்யஸ்தானம் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த விதத்துலையும் அப்படி நம்ம பார்க்கச்ச அவங்கள ஹெல்த் இஷ்யூஸ்லேயும் வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ உடல் லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு கணவன் மனைவிக்கு இந்த கணவனுக்கு வந்து இவங்க வந்துட்டு ஆரோக்கியத்தில் வந்து அதிக கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு உடல் உபாதைகள் நிறைய வரும். அதனால் இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. சில ஒரு சிலருக்கு வந்து ஒரு சர்ஜரி செய்ய வேண்டிய காலகட்டங்கள் கூட இந்த காலகட்டங்கள் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதனால் வந்து இந்த சிம்மராசிக்காரர்கள் அமைதியாக இருந்து நிதானமாக இருந்து செயல்படணும். யாரையும் கோவிச்சிக்கூடாது, ஈகோவை விட்டு கொடுக்கணும். தானுன்றதை விட்டு கொடுத்தாலே வந்து இவர்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய இந்த இது வந்து குறைஞ்சிரும், பாதிப்புகள் குறையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதே மாதிரி கடைநிலை ஊழியர்கள் இந்த டெய்லி இவ அவங்களெல்லாம் கூட யாரும் இது பண்ணாத, அவங்ககிட்ட எதாவது எந்த பேரம் பேசாத, முடிஞ்சவரை அவர்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யறது சிறப்பு. ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ண உதவி பண்ணலாம். அதேமாதிரி இதுக்கு ஆசிரமங்கள், இதுக்கெல்லாம் அன்னதானங்கள், இது மாதிரிலாம் ஒரு சில சுப நிகழ்ச்சிகள் இது மாதிரிலாம் அவங்க பண்ணாங்க அப்படின்னா இவர்களுக்கான இந்த இந்த சனி பெயர்ச்சினால் அஷ்டம சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதிக அளவில் குறையும் கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதே மாதிரி இவங்க வந்து இறை வழிபாடு செய்யறது மேலும் சிறப்பு சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு பூர்வீகத்துலேயும் ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிள்ளைகள் விஷயத்துல இவங்க அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த அஷ்டமச்சனி காலகட்டங்களில் இவங்களுக்கு. அதனால் உத்தியோகத்துலேயும் த பளு வேலை பளு அதிகரிக்கும். அதனால் வந்து ஒரு சில டென்ஷன்ஸ் இவங்களுக்கு அதிகமாக வரும். ஸோ மன அழுத்தம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் நிதானத்தோடு எதையும் செயல்படணும். அதே மாதிரி வந்து யோகா அடிக்கடி யோகா பயிற்சி அது மாதிரி எதாவது செய்யணும். இவங்களுடைய மைண்டு ரிலாக்ஸேஷன் ஆகும். ஏன்னா பல விதத்தில் வந்து இவங்களுக்கு பிரச்சனைகள் எந்த கதவு தட்டினாலும் நான் தான் இருக்கேன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இவங்களுக்கு தேடி வரும். ஒன்று பொருளாதாரத்தில் வரும், இல்லை பிள்ளைகள் மூலியமாக வரும், இல்லை உத்தியோகம் பண்ணுற இடத்துல வரும், இல்லை லைஃப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க லைஃப் பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலியமாக வரலாம். இல்லைன்னா வந்து யாருக்காவது இவங்களே போயிட்டு இப்போ நல்லது நினச்சி செய்ய போவாங்க, அதுவே இவங்களுக்கு பாதகமாக முடியும். டாக்குமெண்ட்டை சைன் பண்ணுறது, இவ இதுக்கு ஒருத்தருக்கு இதுவாக போய் நிற்கிறது, அதனால தான் எதுவும் பண்ணாத இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு நன்மைகள் இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள் குறையும் நம்ம சொல்லலாம். முடிந்தவரை எல்லாருக்கும் உதவி செய்கிறது மேலும் சிறப்புன்னு சொல்லலாம். அதுவும் சின்ன சின்ன க கடைநிலை ஊழியர்களுக்கு இதெல்லாம் செய்கிறது இவங்களுக்கு அதிக நன்மைகள் தரும் இவங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்க சிவன் வழிபாடு, சனிக்கிழமையில் சிவன் வழிபாடு செய்கிறது மேலும் சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனி நடக்கும் காலகட்டத்தில் வந்து இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் அப்படின்னா வந்து திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்க ஏரிக்குப்பம்ன்ற ஊரில் இருக்க எந்திர சனீஸ்வரர்ன்றது. ஸோ அந்த எந்திர சனீஸ்வரர் ஆலயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சனிக்கிழமைகளில் வந்து இந்த அஷ்டம சனி ஏழரை சனி பரிகார பூஜைகள் இதெல்லாம் செய்கிறாங்க. அந்த வழிபாடில் அதில் போய் அவங்க கலந்து கொண்டு வந்தார்களே ஆனால் கூட இவர்களுக்கு இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையும் கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அடுத்தபடியாக வந்து இவங்க ராசிக்கு எந்த நட்சத்திரத்தை எந்த நட்சத்திர சனி பகவான் இருக்கிறாரோ அந்த சனி பகவானோட ஆலயத்தை நம்ம கொடுத்துருக்கோம். அந்த பதிவில் இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுகளை நம்ம கொடுத்துருக்கோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய சனி பகவான் எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்தந்த இடத்துக்கு ஒரு ஒரு ஆலயம் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஆலயத்துக்கு போய் ஒரு முறை இவங்க சென்று வழிபாடு செய்து வந்தார்களே ஆனால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறைந்து நன்மைகளே அதிகமாக கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் வந்து இது வந்து சனி பகவான் இந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாத அந்தந்த நட்சத்திரக்காரர்களும் இந்த இதை இப்போ உதாரணத்துக்கு இப்போது அஸ்வினி நட்சத்திரம் நம்ம கொடுத்தோன்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன கொடுத்துருக்கோம், திருத்துறைப்பூண்டியில் இருக்க பெரிய மருந்தீஸ்வரர் ஆலயம், பெரிய மருந்தீஸ்வரர் ஆலயம் கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களும் போகலாம். அதே மாதிரி வந்து அஸ்வினி நட்சத்திரம் சனி பகவான் இருக்கிறவங்க போகலாம். ஸோ அதே மாதிரி தான் வந்து இந்த இதுவும் சரிங்களா. சனி பகவான் நின்ற நட்சத்திரத்துக்கும் இந்த ஆலயங்கள் பொருந்தும். அதே மாதிரி நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரமும் எந்த நட்சத்திரமும் இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்குள்ள ஆலயம் சென்று வந்தாலும் இவர்களுக்காக சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் மட்டும் இல்லாமல் பொதுவாக நம்மளோடுக்கு நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தாக்கங்கள் குறைந்து நன்மைகளே அதிகமாக கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் அதையும் பயன்படுத்தி கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதெல்லாம் நான் கொடுத்ததல்ல, எனக்கு வந்து குருநாதர்கள் மூலம் கிடைச்சதான் இங்கே கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ அதனால் அந்த ஆலயங்கள் சென்று வந்து வழிபாடு செய்தார்கள் நன்மைகளே அதிகமாக கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த அஷ்டம சனி காலத்தில் சனி இந்த சிம்ம ராசிக்காரர்கள் காக்க வேண்டிய எடுக்க வேண்டிய தாரக மந்திரம் எதுன்னு நம்ம சொல்லலாம் அப்படின்னா பொறுமை, நிதானம், கோவத்தை விட்டு கொடுக்கணும், கோவத்தை குறைக்கணும், விட்டு கொடுத்து போகணும். ஸோ இதெல்லாம் இவங்க செய்தார்களே ஆனால் இறை வழிபாடு செய்யச்சு இவர்களுக்கு வந்து எல்லா விதத்துலேயும் வந்து இந்த சனிமாலை ஏற்படக்கூடிய தீமைகள் குறைந்து, தாக்கங்கள் குறைந்து, பிரச்சனைகள் குறைந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோடு முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.